கோயமுத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் பிளிச்சி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஒன்றிய கழக பொறுப்பாளர் மற்றும் கோவை காரமடை தெற்கு ஒன்றிய செயலாளர் டி ஆர் பிரதீப் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முகசுந்தரம், காரமடை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேந்திரன், காரமடை வடக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எம் டி கல்யாணசுந்தரம், முன்னாள் எம்எல்ஏ ப அருண்குமார், கூடலூர் நகராட்சி தலைவர் ஆ அறிவரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் பொதுமக்கள் மகளிர் உரிமைத்துறை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் துறை, வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை, எரிசக்தி துறை, ஆதி திராவிடர் பழங்குடியினர் துறை மற்றும் டிஜிட்டல் சேவை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை, நிறுவனம் வீட்டு வசதித்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலத்துறை, வேளாண்மை உழவர் பாதுகாப்புத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை சார்ந்த கோரிக்கை மனுக்களை வழங்கினர். மேலும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடி தீர்வு காணப்பட்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இதில் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றிய அலுவலர்கள் ஜென்கின்ஸ், ராஜசெல்வம், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபுராஜ், பிளிச்சி ஊராட்சி செயலாளர் பிரபு, பிளிச்சி ஊராட்சி முன்னாள் தலைவர் கிரி, துணைத் தலைவர் ராஜன் மற்றும் வேலுச்சாமி, ரங்கராஜ், சதீஷ்குமார், குழந்தைவேலு, அண்ணாதுரை, செந்தில், வி சதீஷ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
என்னோட என்னோட பேர் பார்த்தீங்கன்னா பிரவீன். நான் வந்து ஒன்னிபாளையத்துலேருந்து வரேன். ஸோ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம ஸ்டாலின் ஐயா வந்துட்டு இது போட்டிருக்க முகாம் போட்டிருக்காங்க. ஸோ எதுக்காக வந்தேன்னா, அம்மாவுக்கு ஒரு அந்த பென்ஷன் ஸ்கீம் இருக்குல்ல, நூறு ஆயிரம் ரூபா பணம், ஸோ அதுக்கும் அண்ட் then பட்டா சிட்டா மாற்றுறதுக்காக வந்தேன். ஸோ அந்த ரெண்டு வேலையும் முடிஞ்சிருச்சு. என்னென்னா ஈஸியாக இருக்குது. வந்தோன்னே ஃபார்ம் கொடுக்குறாங்க. ஃபார்ம் கொடுத்தோன்னா டோக்கன் கொடுத்தாங்க. டோக்கன் கொடுத்தா டக்கு டக்குன்னு எல்லாம் தனித்தனியாக வச்சிருக்கனால கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. அம்மாவுக்கு இந்த ஆயிரம் ரூபா பணம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு டைம் எழுதி கொடுத்துட்டோம். ஸோ அப்போ வரல. ஸோ கடைசியாக என்னன்னாங்கன்னா, ஸோ இங்கே எழுதி கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு இருக்கு அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் இங்கே வந்து எழுதி கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒன்றிய தலைவர் பிரதீப் இருக்காப்புல, அவர் ரொம்ப எல்லாத்துக்கும் வந்துட்டு நல்லா இது பண்ணிட்டு இருக்காரு. எல்லா ஏதோ எது பண்ணாலும் நமக்காக வேணும் நமக்காக வேணும்னு சொல்லி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா விழிச்சி ஊராட்சி ஒன்றியம் நடக்கல, ஸோ அதுலேருந்து எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதான் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு ஸ்கீமாக எல்லாத்துக்கும் வந்துட்டு நம்ம தலைவர் ஸ்டாலின் வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு ஏ எடுத்து பண்ணிட்டு இருக்கனால எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்குது. ஸோ ஒரு ஒரு இடத்துக்கு போய் நம்ம இ சேவை மையம் போனோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு நாளே ஆகும். இங்கே என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிருது எல்லா வேலையும். ஸோ அதனால நம்ம முதல்வருக்கு நன்றி.
பேர் பிரியாங்க. நான் பெரிய மத்தம்பாளையத்துலேருந்து வந்திருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் சமயத்தில் இறந்துட்டாருங்க. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. ஒரு ஒரு குழந்தைக்கு ஒம்பது வயசு, ஒரு குழந்தைக்கு அஞ்சு வயசு. அதனால் விதவை பணத்துக்கு எழுதி கொடுக்க வந்திருக்கேன். எல்லாம் நான் முதலமைச்சர் முதலமைச்சர் எனக்கு நிதி கிடைச்சா ரொம்ப நல்லது. நாங்கள் விதவை பணத்துக்கு வேண்டி எழுதி வந்திருக்கோங்க. எல்லோரும் நல்லா மரியாதை கொடுத்தாங்க, எல்லாம் நல்லா பார்த்தாங்க. எனக்கு கிடைக்கும்னு நம்பிக்கையோடு போகிறேங்க. அது கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றியை சொல்கிறேன்.